அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. நிறைய பேருக்கு நம்முடைய அமைப்பினுடைய பெயரை சொல்வதற்கு கூட ஒரு தயக்கம் இருக்கும். ஆனா இதுக்கு ஒரு இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு தகவல் இல்லாம நம்ம எந்த செயலையுமே நம்ம செய்ய முடியாது. தகவல் கிடைத்தால் மட்டுமே அனைத்து விஷயங்களையுமே நம்மளால செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க டெல்லிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரெயின்ல போகணுமா, பிளைட்ல போகணுமா, பஸ்ல போகணுமா, கார்ல போகணுமான்றதை முடிவு பண்ணணும். எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடத்துல தங்கணும் அப்படின்ற தகவல் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க அதுல பயனுள்ளதா இருக்கும். அதே போல வாழ்க்கைக்கு பல பயனுள்ள தகவல்கள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த தகவல் தெரியாம இருக்கிறதுனாலதான் யாருமே வந்து ஒரு சிறந்த ஒரு பயனை அடையாத அளவுக்கு இருக்காங்க. சோ அப்ப தகவல்ன்றது வந்து ஒரு முக்கியமானது இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. உதாரணமா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மக்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு குடிநீர் பிரச்சனை இருக்கு, சாலை பிரச்சனை இருக்கு, மருத்துவ பிரச்சனைகள் இருக்கு, கல்வி நிறுவனங்கள்ல பிரச்சனைகள் இருக்கு. எத்தனை பிரச்சனைகளையும் அணுகணும் அப்படின்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எங்க அணுகணும், யாரை அணுகணும் அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே வந்து அவங்க ஒரு பயனாளிகளாக ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரியான தகவல் கிடைக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். சரி, தகவல் கிடைக்கணும்னா அது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு மிக ஒரு எளிமையான ஒரு வலிமையான சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தகவல் பெறும் உரிமை சட்டம், பார்ட்டி ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு சட்டத்தை எளிமையா கொடுத்திருக்காங்க. அந்த சட்டத்தின் மூலமாக பல தகவல்களை நம்ம வாங்க முடியும். சரி, தகவலை நம்ம வாங்கிட்டோம், தகவலை வாங்கிட்டதுனால மட்டுமே அது பயனுள்ளதாக இருக்குமா? தகவலை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா அப்படின்னா அது கிடையாது. சட்டப்பூர்வமாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா தகவலை பெற்று நம்முடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் நம்முடைய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இதுல ஏராளமான வழக்கறிஞர்கள் முன்னோடிகளாக இருக்காங்க. இந்த முன்னோடிகள் மக்களுக்கு பணியாற்றுவதற்காக வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம். குரல் இல்லாதவர்களுக்கு குரலாக இந்த அமைப்பு அனைத்து மாவட்டங்களிலுமே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு சாதாரண மக்களுக்கான அமைப்பு. நான் முன்கூட்டியே நம்ம சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, குரல் இல்லாதவர்களுக்கு குரலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாமர மக்கள் இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்களில ஒரு பூ வைக்கிறவங்கல இருந்து, ஒரு இட்லி கடை போடுறவங்கல இருந்து, ஒரு ஆட்டோ டிரைவர்ல இருந்து, ஒரு கேப் ஓட்டக்கூடியவங்க, ஒரு மால்ல வேலை செய்யக்கூடியவங்க, தியேட்டர்ல வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு அமைப்பு சாரா தொழிலாளர்களாக எந்த விதமான ஒரு பணி ஒரு பலன் இல்லாம உறுதி இல்லாம வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு துன்புறுத்தல்கள் வந்து அவனுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு முறையான சம்பளம் கிடைக்கல, பாதுகாப்பு கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல. அப்ப இப்படிப்பட்ட மக்களுக்கு யார் குரல் கொடுக்கு? அப்படிப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக தான் நம்முடைய அமைப்பையே உருவாக்கியிருக்கிறோம். சட்டப்பூர்வமாக அவர்களுக்கு தேவையான உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு தான் நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்கு.